ஹலோ. ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ மாகாளியம்மன் துணை மீனாட்சி வலசு மாகாளியம்மன் பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நமது தமிழ் கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் Kandha Sasti குழுவினரின் 50வது பொன்விழா நிகழ்ச்சியாக நமது ஊரிலே நடத்த வந்திருக்கிறார்கள். அவர்களை மீனாட்சி வலசு மாகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்று இந்த வள்ளி கும்மியாட்டத்திற்கு பொறுப்பேற்று நடத்தக்கூடிய மூத்த ஆசிரியர்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சின்னக்குட்டி அண்ணன் அவர்களே, அடுத்தபடியாக சண்முகம் அவர்களே, அதற்கு அடுத்தபடியாக கவியருவி மோகன் அவர்களை வருக வருக என மீனாட்சி வலசு விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக இணை ஆசிரியர்களாக நந்தகுமார் அவர்களையும் பி சிவராஜ் அவர்களையும் கார்த்தி அவர்களையும் மீனாட்சி வலசு மாகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். இங்கே எல்லா ஊர்களிலிருந்தும் வந்திருக்கிறீர்கள். எந்தெந்த ஊரிலிருந்து வந்தவர்கள் என்று எங்களுக்கு தெரியாது. உங்களை எல்லாம் அனைவரையும் சகோதர சகோதரிகள் அனைவரையும் மீனாட்சி வலசு விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த கலை நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக எல்லா ஊர்களிலுமிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களையும் மீனாட்சி வலசு பொதுமக்களின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்று இப்போது இந்த கலை நிகழ்ச்சி தொடங்கவிருக்கின்றது. அனைவரும் அமைதியாக கண்டுகளிக்குமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பயிற்சி ஆசிரியர் தேவா அவர்களையும் மீனாட்சி வலசு மாகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்கின்றோம். இன்னும் யாராவது பெயர் விட்டிருந்தால் கூட நம்மளுடைய நேரம் காலதாமதம் ஏற்படுவதால் எல்லாருடைய இதையும் ஏற்றுக்கொண்டு சில பெயர்கள் விட்டிருந்தாலும் கூட பொறுத்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கைதட்ட மாட்டேங்க. உங்களுக்கு கூட செல்லமே சொல்லுங்க. நான் வேறு சொல்லு.